தொப்பை அப்பனை
ஐ
தொழவினை அருமே.
தொலைவிலே அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை
ஓதினால்
மனமாசு நீங்கும்.
நலமாசு
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையிலே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
புறநெறி போற்றி
குவலயம் காப்போம்.
புகழையும் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
காற்று சத்தம் போடுறது.
அனுஷ்.
அனுஷ் கவனம், தோப்புக்கரணம் போடணும். கைய இப்படி எல்லாரும் வச்சுக்கொண்டு இப்படி வச்சுக்கொண்டு இருக்கலாம். ஆருஷா கை இங்க எல்லாரும் டீச்சருக்கு தெரியும். தெரிய வேணும் ரித்தீஷ். அப்ப நாங்கள் இப்ப எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம்?
அறிவுடைமை.
அறிவுடைமை.
அறிவுடைமை எத்தனையாவது அதிகாரம்?
நாற்பத்தி
நாற்பத்தி மூன்று.
அதிகாரம். அது எந்த சரி, அது நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம். உங்களுக்கு எந்த பாலுன்னு தெரியாது என்ன? அறம் அறத்துப்பாலோ பொருட்பாலோ?
அறத்துப்பால்.
அறத்துப்பால்.
பொருட்பால்.
தெரியாது.
அது என்னது?
பொருட்பால்.
பொருட்பால். கட்டிக்கார். ஏனென்றால் அறிவுன்றது எங்களுக்கு கிடைக்கிற பொருள். சரியோ? செல்வம். அறிவுன்றது ஒரு
செல்வம்.
செல்வம்.
அறிவுடைமை அறத்துப்பாலோ பொருட்பாலோ?
பொருட்பால்.
பொருட்பால்.
பொருட்பால். பொருட்பால், பொருள் பால். சரியோ?
ஓம்.
ஓம்.
ஆஹ் அறன் வலியுறுத்தல் எந்த பால்?
அறத்துப்பால்.
அறத்துப்பால்.
அறத்துப்பால். அது உங்களுக்கு விளங்குது என்ன?
ஓம்.
ஏன் அது அறத்தை பற்றி சொல்றபடியா? அது
அறத்தை பற்றி சொல்ல வேண்டிய
அறத்தை பற்றி சொல்றபடியா. அப்ப இத்த இன்றைக்கு ஏழாவது சொல்ல போறோம். நீங்க ஆறு வரையும் எல்லாரும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டீங்களோ?
ஓம்.
ஆ, சபரி கமரி அவன் இதை எடுத்து போட்டு கதைக்கணுமா? பூ மியூட் எடுத்து போட்டு கஜூரி உள்ளுக்குள்ள வாங்குமா? கேமராவில். சரி, குழப்பம் செய்யாம இருக்கணும். சரி, வடிவா கேளுங்கோ. அஹ் இன்றைக்கு ஏழாவது சொல்லி தந்துட்டு பிறகு நீங்க ஏழு வரையும் ஒன்றா சொல்லுவீங்களே என்ன பிறகு?
ஓம்.
ஓம்.
ம், சரி, ஏழாவது வடிவா கேளுங்கோ. அறிவுடையார் ஆவது அறிவார். என்ன செய்வார்? அறிவுடையார் ஆவது
அறிவு.
அறிவார். அறிவிலார் அஃது அறிகல்லாதவர். முழங்கியோ? இல்லை. ஓம்.
இல்லை.
இல்லை. வடிவா கேளுங்கோ. திருப்பி இன்னொருக்கா திருப்பி சொல்லுவேன், வடிவா கேளுங்கோ. அஹ் தெவேனா தெவேனா கை ரெண்டையும் சொல்லியும் கை ரெண்டையும் காண இல்லை தெவேனா. ஆ, அறிவுடையார் ஆவது அறிவார். திருப்பி வடிவா மைண்டுக்குள்ள போட்டுட்டீங்களோ?
ஓம்.
ஓம்.
ஆ, மனதில போட்டுட்டீங்கள். அறிவிலார், அறிவு இலார், அறிவிலார் அஃது அறிகல்லாதவர். அஃது அறிகல்லாதவர். விளங்கிச்சோ?
ஓம்.
ஆ. அப்ப திருப்பி வடிவா கேளுங்கோ. இனி கருத்து பிரிச்சு சொல்ல போறான். இப்ப கனகரம் திருப்பி திருப்பி இந்த குறளை சொன்னான் என்ன?
ஓம்.
ஓம் இல்ல சொல்லணுமா?
ஓம்.
இல்ல. சரி, அப்ப வடிவா கேளுங்கோ. அறிவுடையார். யார் அறிவுடையார்?
அறிவுள்ளவர்கள்.
அறிவுள்ளவர்.
அறிவுள்ளவர்கள். அதாவது நல்லா படிச்சு நல்லா கவனிச்சு கேட்டு டீச்சரே சொல்லி கொடுக்க பாக்குறது தர்வின். அப்படியான பிள்ளைகள் தான் அறிவு உடையார்.
இருக்கும்.
ஏன் சொல்லுங்க? அவைதான் அவைதான் அறிவு எடுப்பினோம். கவனிக்காதாக்கள் அறிவுள்ளவர்களாக இருக்க முடியுமோ கிரிதரன்?
இல்ல.
அப்ப அறிவுள்ளவர்கள் வடிவாக கேளுங்க. அறிவுள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? கவனமாக படிக்கும் போது கவனித்து கேட்பார்கள்.
கேட்பார்கள். கவனித்து கேட்பார்கள்.
மற்றது படிக்கிறத விரும்பி படிப்பார்கள். இரண்டாவது என்ன செய்வார்கள்?
விரும்பி
படிக்கிறத விரும்பி படிப்பார்கள்.
படிக்கிறத விரும்பி படிப்பார்கள். படித்த விஷயங்களை எல்லாம் திருப்பி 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 திருப்பி
Revise Revise பண்ணது.
revise பண்ணி, அதாவது மீட்டல் செய்வினம், திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தி
ரிவைஸ்
வச்சிருப்பாங்க.
பாப்பினம்.
பண்ணிவிட்டோம்.
அப்ப அப்படியான ஆக்கள் அவைக்கு பிற்காலத்தில எங்களுக்கு நல்லது வருமோ கூடாதது வருமோண்டு நல்ல வடிவா ஊகித்து கெஸ் பண்ணி, ஊகித்து என்றால் என்ன? கெஸ் பண்ணி டெவினே பண்ணணுமா? கெஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணுமா? இப்ப இப்ப அறிவுள்ள பிள்ளைகள் என்ன செய்யணும்? நான் இப்படி விளையாடி கொண்டிருந்தால் பிற்காலத்தில் அம்மா அப்பா போல நான் வளர்ந்து வந்தால், நான் விளையாடி கொண்டிருந்தால் நான் கஷ்டப்பட வேணும் என்று அறிவுள்ள பிள்ளை யோசிக்கும். அறிவில்லாத பிள்ளை என்ன யோசிக்கும்? அது பரவாயில்லை, நாம் விளையாடுவோம் என்று விளையாடி கொண்டிருக்கும்.
விளையாடிக் கொண்டிருக்கும்.
சரியோ? டீச்சர் கதைக்கு மட்டும்தான் இப்ப கதைக்கலாம். சரியோ? அறிவில்லாத பிள்ளை என்ன செய்யும்? விளையாடி
விளையாடிக் கொண்டிருக்கும்.
விளையாடிக் கொண்டு இருக்கும்.
இருக்கும்.
கொண்டிருக்கும்.
அப்ப எதிர்காலத்துல என்ன வரப்போகுது என்றதை பற்றி அவையில் சிந்திக்க அறிய மாட்டினோம். அவையில் அறிய மாட்டினோம்.
மாட்டார்கள். சிந்திக்க
அப்ப பிற்காலத்துல யார் கஷ்டப்படுவார்கள்?
Oh, um, uh, படிக்காதவர்கள்.
அறிவில்லாதார்.
ஆஹ் படிக்காதவர்கள் பிற்காலத்திலே அம்மா அப்பாவை போல வளர்ந்த பிறகு சோமாக வாழுவினமோ?
இல்ல.
உம், இல்ல.
கஷ்டப்படுவார்கள்.
ஓ.
இப்ப படிக்காதாக்கள் பிற்காலத்திலே என்ன செய்வினோம்? அம்மா அப்பாவை போல வளர்ந்தா பிறகு
நல்லா செய்ய மாட்டாங்க.
கஷ்டப்படுவார்கள்.
யா.
இப்ப நல்லா யோசிச்சு நாங்கள் படிக்க வேணும், நல்ல பிள்ளைகளா இருக்க வேணும் என்று எல்லாத்தையும் நல்ல வடிவா செய்யற பிள்ளைகள் என்ன செய்வினம் எதிர்காலத்துல?
கஷ்டப்படுவாங்க. உங்க, அஹ், அம்மா மாதிரி
நல்லா
கஷ்டப்பட மாட்டாங்க.
நல்லா இருப்பினம். நல்ல வசதியா எல்லோரோடும் அன்பா பழகி நல்ல வடிவா சந்தோஷமான வாழ்க்கை
இருப்பாங்க.
இருப்பார்கள்.
இருப்பா- இருப்பாங்க.
வாழ்க்கை வாழ்வினம். இதைத்தான் இங்க சொல்லப்படுது. அப்ப அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அறிகல்லாதவர். இப்ப விளங்கிச்சோ?
ஓ.
அப்ப இதை கொண்டு சபரி என்ன யோசிக்கிறீங்களப்போ? இந்த குறள் விளங்கி இருக்கும் சபரி.
ஓ.
அப்ப இது என்ன சொல்லுங்க? அப்ப இதன்படி நீங்க என்ன செய்ய வேணும்?
அறிவு அறிவாக்கள் என்ன நெப்பியும் பின்காலத்தில் வடிவா செய்ய மாட்டியோம், கஷ்டப்படுவியோம். அறிவில்லா அறிவில்லாதாக்கள் கஷ்டப்பட நினைச்சாலும் இல்லை, என்ன என்ன சொல்லுவியோம், it's it's okay, game விளையாடிக்கொண்டு இருப்போம் உண்டு.
சொல்ற சரியோ அவர் சொல்றது?
ஓ.
அப்போ அறிவுடையார்ன்றது யார்? அப்போ அவர் சொல்றது சரியோ? யாராவது சொல்லுங்க, சரியோ அவர் சொன்னது?
உம்,
No.
முழங்க இல்லையா? பிறகு சிரிக்கிறீங்கள் சொல்லணும், மோமிங்க சொல்லணும். சரியோ பிழையோ? அவர் சொன்னது சரியோ பிழையோ?
No.
அவர் சொன்னாரு புரியல.
பிழை. ஏன் அஹ், என்ன சொன்னவர்? அறிவுள்ளாக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவர்?
அ, அ, படிக்காம இருப்பீங்க.
அளவான.
ஆ, அப்ப அ, சபரி சொல்லுங்க, அறிவுள்ளாக்கள் என்ன செய்யணும்?
கெட்டித்தனமா.
நோ, சபரி சொல்லணும். என்ன செய்யணும் அறிவுள்ளாக்கள்?
படிப்பியோம்.
ஆ, அறிவில்லாதாக்கள் என்ன செய்யணும்?
படிக்க மாட்டியோம்.
ஆ, விளங்கிச்சோ கிரிதரன்? இப்ப ஆ சொல்லுவீங்கள், அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அகுது அறிகல்லாதவர். இப்ப எல்லாருக்கும் விளங்கி இருக்கு. விளங்கிச்சோ?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பாய்.